Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் சாம்பாருங்க. நம்ம யூஸ்வலாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் அந்த மாதிரி போட்டு வைப்போங்க. இது வெறும் கத்திரிக்காய் மட்டும் நம்ம போட்டு இன்னைக்கு செய்ய போகிறோம். பட் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சு சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு. இப்போ வெந்தயமும் கடுகும் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. நான் ஒரு மூணு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நம்ம இப்போ கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் வாங்கும்போது நல்லா பிஞ்சு கத்திரிக்காயா பார்த்து வாங்குங்க. முத்தின கத்திரிக்காயை வாங்குனீங்கன்னா சாம்பார் நல்லா இருக்காது. ஸோ நல்லா பிஞ்சு காயா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காவை இது மாதிரி நல்லா வதக்கி விட்டலாங்க. கத்திரிக்காய் வதங்கினதும் நான் இதுல ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடியை ஆட் பண்றேங்க. இப்போ இதையும் லேசா ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த காய் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணா போதுங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஆல்ரெடி ஒரு ஒரு கப்பு பருப்பு, அதாவது ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பை வந்து குக்கர்ல போட்டு வேக வச்சு வச்சிருக்கேங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சிருக்கேங்க. குழம்பு கொதிச்சதும் நம்ம பருப்பு ஆட் பண்ணிடலாங்க. இப்ப பாருங்க, காய் நல்லா வெந்துருச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப நான் ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சு வச்சிருக்கேன். அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். காய் வெந்ததுக்கு அப்புறம் எப்பயுமே புளி தண்ணி ஆட் பண்ணுங்க. இல்லைன்னா காய் வேகாது. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் ஆட் பண்ணீங்கன்னா தான் நல்லா இருக்கும். இப்ப இதை நல்லா கலந்து விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நான் பருப்பு வேக வச்சு வச்சிருக்கேங்க. அந்த பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பருப்பை ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. உப்பு ஆட் பண்ணிடலாங்க.
இப்போ நல்லா கொதிக்கணுங்க. இப்போ பாருங்க, சாம்பார் நல்லா கொதிக்குது. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் சாம்பார் ரெடி. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் கொத்தமல்லி பிச்சு வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே இந்த மாதிரி லாஸ்ட்டாக வெல்லம் ஆட் பண்ணுறதுனால சாம்பாரோட ருசி இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்குங்க. வேண்டான்னு விருப்பப்படுறவங்க அப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த சாம்பார். கத்திரிக்காய் மட்டும் நீங்கள் வாங்கும் போது கத்திரிக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.